யோசிச்சு பாருங்க, தேவனுக்கு உண்மையா நடந்திருப்பீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்க. அந்த அனுபவம் இருக்க தானே செய்யும். இப்போ தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழும்போது எவ்வளோ நரக வாழ்க்கை வாழ்றீங்க. அதுதான் பிசாசுடைய தந்திரம். எது உங்க வீக்கோ அதில் உங்களை தோக்கடிக்க பார்ப்பான், தந்திரமா செயல்படுவான். அதை விட்டுறவே கூடாது. ஏவாள் பலவீனமா இருக்கான்னு தெரியும். அதனாலதான் ஏவாளுகிட்ட வந்து இருதயத்துல இச்சையை தூண்டி அவளை விழ பண்ணுனான். அப்போ நீங்க எதுல பலவீனங்கிறது பிசாசுக்கு நல்லா தெரியும். நீங்க பேசுறது, உங்களுடைய பார்வை, உங்களுடைய செயல்பாடுகளை வச்சு தெரிஞ்சிடும். உங்களுடைய நடத்தையோ. ஆமா, ஆஹ் பூமி எங்கிலும் சுற்றி வந்துட்டு இருக்கிறானா. அவனுடைய கண், கர்த்தருடைய கண்கள் உலாவுது. அதுக்கு அதோட கூட இவன் கண்ணும் உலாவுதான். எப்ப எவனை தள்ளலாம் விழுங்கலாம் என்று கச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறானா. ஏன்னா அவனுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கும் அவனுக்கு ஆள் சேர்க்கிறதுக்கு. எப்படி கர்த்தருடைய வருகை சமீபமா இருக்குதோ கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதே போல அவனும் இந்த கொஞ்ச நாளைக்குள்ள நம்ம நமக்கு நமக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துடணும்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். புரியுதுங்களா? ஆமென். ஆமா, தேவன் கஷ்டப்படுற வாழ்க்கையை நிர்ணயிக்கவே இல்லை. இருக்கிறீங்களா? புரியுதுங்களா? தேவன் என்னைக்குமே தம்முடைய பிள்ளைகள் கஷ்டப்படும் நினைக்கவே இல்லை. அது பண கஷ்டமா இருக்கட்டும், சரீர பலவீனமா இருக்கட்டும், அதுக்கு தான் எல்லாமே அவர். நம்ம ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்துல குறையப்படக்கூடாதுன்னு அவர் நமக்காக சிலுவையில தரித்திரமானார் ஏசப்பா. பழைய உடன்படிக்கையில் அவரே ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரை பற்றி கொண்டிருந்தவர்கள் ஐஸ்வர்யவான்களாய் வாழ்ந்தார்கள். கையை தட்டி பழைய ஏற்பாட்டில் பழைய உடன்படிக்கையில யாராவது ஆமா கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அவரை நம்பின கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான மாதிரி செழிச்சு வாழ்ந்தாங்க. தீர்க்காயுசோட சாட்சியா சூப்பர் வாழ்க்கை வாழ்ந்தாங்க. புரியுதுங்களா? ஆமென். புதிய உடன்படிக்கையில பாருங்க, இயேசு கிறிஸ்து நமக்காக தரித்திரரானார், நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகி இருக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்து தீர்த்துட்டாரு. நம்ம இன்னைக்கு சுகமா வாழ்றதுக்காக. அப்ப வியாதி அங்க அடிபட்டு போயிருது, தரித்திரம் அடிபட்டு போயிருது. அப்ப என்னுடைய சமாதானத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். அப்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கை அடிபட்டு போயிருது, ஒரு சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கை உண்டாயிருது. புரியுதுங்களா? இப்படி எல்லாமே நமக்குன்னு தேவன் தந்திருக்கிறார். பழைய உடன்படிக்கை வாழ்க்கையை விட இது மேன்மையான வாழ்க்கை. அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை தான் இன்னைக்கு நம்ம வாழணும். அதுதான் சீசர்கள் வாழ்ந்தாங்க. சீசர்கள் யாரும் கடனுக்காக ஜெபம் பண்ணல. இருக்கிறீங்களா? சீசர்கள் யாரும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நாங்களோ ஜெபம் பண்ணுவதும் உபவசிப்பதிலும் எதற்காக ஜெபம் பண்றது? ஆமா, அப்படியே சர்ச் பில்டிங் கட்டுவதற்காக, அப்படியே அதுக்காக இதுக்காக, எதுக்குமே இல்லை. நிம்மதியா இருந்தாங்க. புரியுதுங்களா?